திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்நிறை உண்ணாமலை அம்மன் அண்ணாமலையார் திருவடிகளை பணிந்து போற்றுகின்றேன். இன்று குசேலர், வள்ளலார், ஜிடி நாயுடு இந்த மூன்று பேர் பற்றிய செய்திகளை பார்க்கலாம். அதற்கு முன்பாக அடியேன் ஒரு அறக்கட்டளை ஆரம்பித்து நடத்தி வருகிறேன். தெய்வ சேக்கிழார் எம் ராமநாதன் ஜானகி அம்மாள் அறக்கட்டளை. இது 80G வரிச்சலுகை உண்டு. அடியேன் ஆற்றி வருகின்ற பணிகளை நீங்கள் அறிவீர்கள். ஆகவே இந்த அறக்கட்டளைக்கு உதவ வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த அறக்கட்டளைக்கு 80G வரி சலுகை உண்டு. இப்போது செய்திக்கு பார்க்கலாம். குசேலர் அவர்கள் நம்முடைய கிருஷ்ண பரமாத்மனுடைய பரம நண்பர். இருந்தாலும் மிகுந்த வறுமையிலே இருந்தார். உஞ்ச விருத்தி செய்து அவர் வாழ்க்கையை நடத்தி வந்தார். உஞ்ச விருத்தி என்று சொன்னால் வீடு வீடாக சென்று பிச்சை எடுத்து வாழ்வது என்று சொல்வார்கள். அது பிழை என்று வாரியார் சுவாமிகள் தெரிவிப்பார்கள். விளைநிலங்களிலே நெற்பயிர்களிலிருந்து தானாக நெல்மணிகள் விழுந்து கிடக்கும். தானாக விழுந்து கிடந்த அந்த நெல்மணிகளை பொறுக்கி எடுத்து அதை அரிசியாக்கி சோறாக்கி உண்டு வாழ்வதுதான் உஞ்ச விருத்தி. தானாக விழுந்து கிடக்கும் நெல்மணிகளை அரிசியாக்கி சோறாக்கி அதை கொண்டு உண்டு ஜீவனத்தை நடத்துவது உஞ்சவிருத்தி. அப்படிப்பட்ட உஞ்சவிருத்தி செய்தவர்களிலே நம்முடைய குசேலர் ஒருவர். வறுமையின் காரணமாக அவருடைய துணைவியார் நண்பரை பார்க்க குசேலரை அனுப்புகின்றார். செல்லும் பொழுது சிறிது அவலையும் எடுத்துக்கொண்டு செல்கிறார். செல்லும் வழியிலே இரண்டு பக்கமும் மரங்கள் இருக்கிறது, நிழல் இருக்கிறது. அது அந்த காலம். அப்படி இருந்தாலும் குசேலர் நடு வழியிலேயே நடு சாலையிலே சென்று கொண்டிருக்கின்றார். கோடை காலம், கடுமையான வெயில், கால் கொப்பளமாக ஆகிவிடுகிறது. அப்பொழுது எதிர்க்க வந்து சொல்கின்றார், சுவாமி, இரண்டு பக்கமும் மரம் இருக்கிறது, நிழல் இருக்கிறதே, நீங்கள் ஏன் சாலையின் நடுவே செல்கின்றீர்கள்? வெயிலினாலே கோடை வெப்பத்தாலே உங்கள் பாதம் புண்ணாகி கொப்பளமாகி விட்டது என்கிறார். அதுக்கு குசேலர் அவர்கள் தெரிவிக்கிறார், சாலை ஓரத்திலே நிழலுக்காக சிறு புழு பூச்சிகள் எல்லாம் இருக்கும். நான் நடந்து சென்றால் அவையெல்லாம் என் கால்பட்டு மிதிந்து இறந்து போகும் அல்லவா? நான் துன்பப்பட்டாலும் பரவாயில்லை என்று சொல்லி கிருஷ்ணரை சந்திக்கிறார். கிருஷ்ணரை சந்தித்த உடனே கிருஷ்ணர் அவரை பன்னீரிலும் வெந்நீரிலும் வாசனை திரவங்களை நீராட்டி அரிசுவை கொடுத்து பட்டாடை கொடுத்து பஞ்சுமெத்திலே படுக்க வைக்கிறார். சற்று நேரம் கண்ணறிந்து உயர்ந்து உறங்குகிறார். திடீரென்று பார்த்தால் தன் காலை யாரோ தொட்டு அழுத்துவது போல அமுக்குவது போல தோன்றுகிறது. கண் திறந்து பார்த்தால் கிருஷ்ணர். திடுக்கிட்டு எழுந்த குசேலர் சொல்கிறார், கிருஷ்ணா, என்ன பாவம் செய்துவிட்டேன்? என்னுடைய கால்களை நீ தொடுவது நியாயமா? நான் இதற்கு என்ன பரிகாரம் செய்வேன்? பெரும் பாவி ஆகிவிட்டேனே என்று சொல்கிறார். ஆனால் கிருஷ்ணர் சொல்கிறார், அல்ல அல்ல, நீ என்னுடைய நண்பன் மட்டுமல்ல, ஞானி, ஞானியிலும் பரம ஞானி என்று சொன்னார். உன் கால்களை பிடித்து விடுவதிலே தவறில்லை என்று சொன்னார். ஏன் சொன்னார் என்று காரணத்தால், மற்ற எறும்பாக போல சிறு உயிர்களாக இருந்தாலும் அந்த புழு பூச்சிகள் இறந்துவிடும் என்பது காரணக்காகவே கால் கொப்பளிக்க நடந்து வந்தார் அல்லவா? ஆகவே அந்த காலை தொட்டு கிருஷ்ண பகவான் குசேலரை போற்றுகின்றார். யார் உண்மையாக கஷ்டப்பட்டாங்களோ, பக்தி சேர்த்தாங்களோ அதற்கான பலன் கட்டாயம் கிடைக்கின்றதுக்கு இதுவும் ஒரு காரணம். இந்த கால் தானே கொப்பளிச்சு போச்சு, மற்ற உயிர்களுக்காக தன்னை வருத்தி கொண்டது எது? இந்த கால். அந்த காலை தொட்டு கிருஷ்ணர் அழுத்தி வர்றார். ஆகவே அந்த அன்பு, இரக்கம், கருணை எப்படி இறைவனையை ஈர்க்கும் என்பதற்கு இது ஒரு உதாரணம். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது ராமலிங்க சுவாமிகள் பற்றி. அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. வாரியா வள்ளல் பெருமான் சொற்பொழிவை கேட்க ஒருத்தர் வராரு. வரும்போது வயல்காட்டு வழியாக வராரு. அப்போ வயல்காட்டு இருந்தது, ரியல் எஸ்டேட் இல்லை. அந்த வயல்காட்டுக்கு வரும்போது ஒரு அஞ்சு தலை நாகம் படம் எடுக்குது. பயத்திலேயோ அவருடைய சொற்பொழிவு கேட்கணுன்றதாலையும் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை வள்ளலார் மீது ஆணை என்று சொல்கிறார். அந்த பாம்பு அசையாமல் அப்படியே நின்றுடுச்சு. இவர் வந்து சொற்பொழிவு கேட்டுட்டு வீட்டுக்கு போகிறார். 3 நாள் கழித்து மறுபடியும் வள்ளலாரை பார்க்க வருகிறார். வள்ளல் பெருமான் சொல்கிறார், அன்பரே, உன்னால் ஒரு உயிர் 3 நாள் சாப்பிடாமல் இருக்குதுங்கிறாரு. நான் இன்னுமே செய்யலேன்னாரு. யோசித்து பார்க்குறாரு. ஆமாம் சாமி, வழியில் ஒரு பாம்பு இருந்தது, வள்ளலார் மீது ஆணைன்னு சொன்னேன், நின்று போச்சுங்கிறாரு. நீ போய் அந்த ஆணையை விடுவித்து அந்த பாம்புக்கு அனுப்பிவிடு, அது தன் வழியில் போயிடுன்றாரு. ஆக வாடிய பயிரை கண்டு வாடினேன் என்று உயிர்களிடத்தில் இரக்கம் கொண்ட வள்ளலார் பேரை சொன்னோடனே விஷத்தை கேட்குற பாம்பு அசையாமல் நின்று போச்சு. 3 நாளாக ஒரே இடத்துல நிற்கிது. வள்ளலார் பாம்புக்கு முட்டை ஊற்றலை, பால் ஊற்றலை, தனம் பாம்பு வளர்க்கலை. வள்ளலார் எங்கேயோ இருக்கார், பாம்பு எங்கேயோ இருக்குது. அவருக்கு என்ன, அந்த பாம்புக்கு நான் தமிழ் தெரியுமா? அதுவல்ல, வாடிய பயிரை கண்டு வாடினேன் என்று சொன்ன ஒரு இரக்க சிந்தனை கொண்ட வள்ளலார் அந்த பெயரை கேட்ட உடனே விஷத்தை கேட்குற பாம்பு கூட ஆடாமல் அசையாமல் நின்று போச்சு. பாம்பு கூட வள்ளலாருக்கு பேரை கேட்டு நின்று போயிடுச்சு. இது அன்பு, இரக்கம், கருணைக்கு இரண்டாவது உதாரணம். மூன்றாவது நம்முடைய ஜிடி நாயுடு அவர்கள். அவர் ஒரு சிறிய படகிலே பயணம் செய்கிற போது அந்த படகு தீ பிடிச்சி போகுது. ஆகவே உடனே அவர் என்ன பண்ணார், தீயில தப்பிக்க முடியாது, தண்ணியில் விழுந்தால் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் சொல்லி கீழே விழுந்துடுறாரு. அவரை சுற்றி நிறைய சுறாக்கள் வருது. ஆனால் ஜிடி நாயுடு அவர்களை ஒன்றுமே செய்யலை. அப்போ யோசிக்கிறாரு, இவ்வளோ சுறா இருந்தால் நம்மளை ஏன் சாப்பிடாம கடிக்காமல் விட்டுடுச்சுன்னு. அந்த சூழ்நிலையில் அவருக்கு திருக்குறள் ஞாபகம் வருது. கொல்லானை புலான் மறுத்தானை கை கூப்பி எல்லா உயிரும் தொழும். நாம் எந்த உயிருக்கும் இடையூறோ தீங்கோ பண்ணதில்லை, அதனால் இந்த சுறா போன்ற உயிர்களும் எனக்கு இடையூறு செய்யலைங்கிறார். கொல்லான் புலான் மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் என்ற அளவில் அவருடைய இரக்க சிந்தனை அப்படி தெரியுது. ஆகவே அந்த அன்பு, இரக்கம், கருணை என்ன செய்யும் என்பதற்கு ஒரு சிறிய உதாரணத்தை சொல்கிறேன். கடைசியாக மீண்டும் ஒரு முறையாக அடியேன் ஆரம்பித்துள்ள அறக்கட்டளை 80G வரிச்சலுகை உள்ள அறக்கட்டளைக்கு உதவுமாறு மிக்க பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். சேக்கிழார் அடிமை ஆர் பார்த்திபன், குன்றத்தூர், 900 31 36 501, குன்றத்தூர், சென்னை. சிவாய நம.